ஜோதிட பிரசன்ன மார்க்க குழுவில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வமணி மேகலையின் அன்பான வணக்கம். திரு ஹரிஹர சர்மா ஐயா உங்களுக்கும் வணக்கம். சந்திர பகவான் நல்ல சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு, அதே மாதிரி தண்ணியை நிந்திப்பது, இதெல்லாமே ஒரு மனதை காயப்படுத்துவது, மனதை அல்லது ஒருநிலைப்படுத்த தெரியாமல் இருப்பது, இது எல்லாத்துக்கும் ஒரு அருமையான ஒரு விளக்கம், ஒரு கிழமைகளையும் கொடுக்கறது ரொம்ப சிறப்புங்க தான். எனக்கு அது கேட்கும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு லக்னத்துக்கு தான், அதாவது ஒரு விஷயத்துக்கு தான் சொல்லியிருக்கீங்க. என்னென்னா, தர்ம திரிகோணமான மேசம் சிம்மம் தனுசுல சந்திரன் இருந்து குரு செவ்வாயால் பார்க்கப்பட்டால் அவங்க அந்த சந்திரனுடைய பலம் ஜாஸ்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்த அருமையாக சொல்லியிருந்தீங்க. எனக்கு அப்போ நான் ஒரு காலபுருஷ தத்துவத்தை ஒரு ஓட்டு ஓட்டி பார்க்கும்போது எப்படின்னா, இப்போ தர்ம திரிகோணத்துக்கு அப்படிங்கும்போது நீங்கள் மேஷத்துக்கு 4ஆம் அதிபதியாக இயல்பாக அவர் வந்தாலும், அடுத்தது நீங்கள் சிம்மத்துக்கு பார்த்தா 12ஆம் அதிபதியாக வர்றாரு, தனுசுக்கு அட்டமாதிபதியாக வர்றாரு. இந்த 4, 8, 12 அப்படின்றது என்னென்னா, இந்த தர்ம திரிகோணத்தில் பிறக்கிறவங்க சொத்து, சுகம், நிம்மதி, வீட்டில் சுகமாக இருக்கிறதுக்கு, அதாவது தன்னுடைய வளர்ச்சி, தன்னுடைய நிம்மதி, தன்னுடைய ஆடம்பரம், தன்னுடைய உணவு, உடை, இதெல்லாம் எந்த அளவுக்கு அதற்கு முக்கியத்துவம் எடுத்துட்டு வர்றாங்களோ அந்த அளவுக்கு 8, 12 ஆக்டிவேட் ஆயிரும் இல்லையா? அப்போது நீங்கள் 3 லக்கணத்துக்குமே பாருங்கள். இப்போது மேஷ லக்னக்காரன் ஊடு வாச சொத்து சுகம் கட்டுறான் அப்படின்னா அடுத்த அவன் புத்திர பாக்கியத்துக்கு அது விரயமாக இருக்கும் இல்லையா? தகப்பனாருக்கு அது அட்டமமாக இருக்கும். அப்போ 1, 5, 9ற்கு அந்த கடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு 4, 8, 12 குறிகாட்டும் போது அப்போ நம்ம எதை சுகம்னு நினைக்கிறோமோ அதுவே நமக்கு பிரச்சனையாகவும் வருவதற்கான வாய்ப்பு, அந்த அவஸ்தையை நம்மே தேடிக்கொள்ளும் அமைப்பும், அதை எந்த அளவுக்கு நம்ம அதை புரிஞ்சு என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சு எந்த லெவலுக்குள்ளே அதை ஆக்டிவேஷன் பண்ணணுங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சு அவன் தான் புத்திசாலி. அதை தான் நீங்கள் சொன்னது என்னென்னா, அந்த ஆசைகளை மன எண்ண ஓட்டங்களை கட்டுப்படுத்த தெரிந்தவன் அப்படின்ற ஒரு விஷயத்த அங்கே வச்சது எனக்கு ஒரு நிமிஷம் அது யோசனை இருந்தது. ஏன்னா இது இயற்கையிலேயே காலபுருஷ தத்துவம் வடிவமைச்சு வச்சிருக்கு. நீங்கள் நம்ம அர்த்த திரிகோணத்துக்கு போனோம்னா, சரி தர்மத்துக்கு மட்டும்தான் இந்த கான்செப்டா, அப்போ அர்த்தத்துக்கு என்ன பண்ணுதுன்னு அடுத்து யோசிக்கும்போது பார்த்தீங்கன்னா, மூணாம் இடமா அந்த 3 7 11 காம திரிகோணத்தை கையில் வச்சிருக்குது சந்திரன். அப்போ ரிஷபத்துக்கு 3, கன்னிக்கு 11, மகரத்துக்கு 7. அப்போ அர்த்த திரிகோணம் சொல்லக்கூடிய நிலத்தத்துவத்திற்கு அது 3 7 11 அப்படின்னா, அப்போ மண்ணாசைங்கிற ஒரு விஷயமாகட்டும் பெண்ணாசைங்கிற ஒரு விஷயமாகட்டும் காம திரிகோணமாக இந்த சந்திரன் செயல்படுது. அப்போது இந்த காம திரிகோணமாக ரிஷபத்துக்கு செயல்படக்கூடியவன் ஒன்று என் மனசுக்கு நினச்சதெல்லாம் நடக்குது. ஒன்று என்னென்னா நான் ஆசைப்பட்டேன்னா அது நடக்குது. ஏன்னா அந்த மனசுங்கிறவன் காம திரிகோணமாக வர்றான். அப்போ தன்னுடைய எண்ணங்கள் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் பண்ணி கொடுக்குற பவர். இப்போ நான் ஜோசியர், அடுத்து என் பையன் ஜோசியர் ஆகணும்னு நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னா, ஒன்று அவனுக்கு அந்த புத்திரஸ்தானத்துக்கு அது 11ஆக இருந்தாலும் கூட அடுத்து அட்லீஸ்ட் அந்த பேரனாவது வந்து அந்த ஏழாம் பாவம்ங்கிற ஒரு விஷயத்த மகரமாக இருந்து ஏழாம் பாவங்கிற விஷயத்த கடகத்தை கையில் எடுத்துருவான். அப்போது அந்த ஒரு ஜென்ரேஷன் ஆசைப்படக்கூடியது. இன்னொன்று என்னென்னா, அவன் அந்த அந்த ஆசைகள் தீராத வேர்க்கைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது மனக்காரகன் வர்றான் அப்படின்னா, இந்த பேரு புகழ் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் காம திரிகோணத்துக்கு வராது. இந்த இந்த இடத்துல வந்து என்னென்னா பேரு புகழ்ங்கிறது தர்ம திரிகோணத்துக்கு மட்டும்தான் வரும். ஆனால் இங்கே ரிஷபத்துக்கு மனக்காரகனான சந்திரன் 3 7 11க்கு வரும்போது இந்த ஆசை காமங்கள் எண்ணங்களுடைய கண்ட்ரோல். இன்னொன்று என்னென்னா, அவன் எதுவுமே நினைக்காட்டியும் அவன் சாதாரணமாக ஒரு விஷயத்தை நினைச்சானாலே அது நடக்கும். இந்த ரிஷபகன்னி மகரம் நான் அது எங்கள் குருநாதரை தான் பார்த்துருக்கேன். அப்படி ஒரு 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 பொண்ணு கால்குலேஷன் போட்டாருன்னா அந்த பொண்ணு மடியும், அது வரும். அவங்க பார்த்துட்டு போனாங்கன்னா நான் 2 நாளில் வருவான்டா அப்படிம்பாரு. அந்த 2 நாள் அவன் மறுபடியும் வருவான் ஜாதகம் பார்க்க. அப்போ என்னென்னா அவனோட எண்ணங்கள், அந்த காமத்திரிகோணங்கள் எண்ணங்கள் நிறைவேறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இயல்பாகவே இருக்குது. அப்போ அந்த கடகங்கிறது 3 7 11 சொத்து பத்துக்கு உண்டானவன் இருக்கிறதுனால அந்த உறவுகள் ரீதியாக இந்த அலட்சியம், நினைச்சதெல்லாம் நடந்ததுன்னா ஒரு மனுஷன் கையில் பிடிக்க முடியுமா? அப்படி ஒரு விஷயங்கள் வந்து ரிஷபகணி மகரத்துக்கு அந்த எண்ணங்களை, அந்த ஆசைகளை அதை நிறைவேறக்கூடிய ரூட்டை கரெக்டாக வச்சாங்கன்னா கிளியர் ஆயிடுவாங்க. இதெல்லாம் பாருங்க, காலபுருஷ தத்துவம் ஒரு பாவத்தை வச்சு எப்படி வந்து வடிவமைச்சிருக்குதுன்னு பாருங்க. நம்ம அதே மாதிரி காம திரிகோணத்துக்கு இது 2 6 10 வருது இல்லையா, பொருளாதாரத்தை இண்டிகேட் பண்ணுது. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் மிதுனம் தான் கம்யூனிகேஷனுக்கு உண்டானது, தகவல் தொடர்புக்கு உண்டானது, காற்றாலைகள் சம்மந்தமாக, பிரான்ச்சுகள் சம்மந்தமாக அப்படின்றோம். 2 6 10 மிதுனத்துக்கு கடகம் 2, துலாமுக்கு கடகம் 10, கும்பத்துக்கு கடகம் 6. அப்புறம் 2 6 10ங்கிறதுக்கு இந்த காமத்திரிகோணத்துக்கு இண்டிகேட் பண்ணுறதுனால, அர்த்தமாக செயல்படுறதுனால, 2 6 10 பொருளாதாரம் தானே, அது தனமாக செயல்படுறதுனால இவன் பல பிரான்ச்சுகள். அதனால தான் ஒரு டியூஷன் சென்டர் வச்சான்னா 4 மாவட்டத்தில் வைப்பான். ஒரு காலேஜ் கட்டினான்னா, ஒரு ஸ்கூல் கட்டினான்னா 4 இடத்துல கட்டுவான். ஒரு ஜோதிட ஆஃபீஸ் போட்டால் ஒரு இடத்துல போட மாட்டான். மிதுனம் ஜோதிட ஆஃபீஸ் போட்டால் 10 இடத்துல போய் திங்கள் செவ்வாய் இங்கு வருகை, புதன் வியாழன் இங்கு வருகை அப்படின்னு அந்த வாரத்தை பிரித்து கொடுத்துட்டுலாம் பார்க்குறவங்க இருக்கிறாங்க. அப்போ அந்த லைனில் போய் சரக்குகள் இறக்குறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 2, 6, 10 உணவுக்கு உண்டான ஒரு கிரகமே பிரயாணத்தை சார்ந்து காசு பணத்தை வச்சிருக்கிறதுனால இந்த பிரான்ச்சஸ் நம்ம நினைக்கிறோம் மிதுனம் தான் பிரான்ச்சஸ்னு அல்ல, அந்த பொருளாதாரத்தை டிசைட் பண்ணுறது 2, 6, 10ன்னு சொல்லக்கூடிய இந்த காற்று ராசிக்கு வரக்கூடிய சந்திரன். எவ்வளோ அழகாக வந்து இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, அதுக்குள்ளே எப்படி இருக்குது பாருங்களேன். சரி, இன்னும் ஒன்று தான் இருக்குது, அதையும் முடிச்சிடலாம். இப்போது மோட்ச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 1, 5, 9. இங்கே நம்ம வந்து சொல்லப்போனால் விருட்சகத்துக்கு அது 9, மீனத்துக்கு அது 5. அப்போ அது 1, 5, 9 வருது மோட்சம். நான் எப்படி நம்ம வந்து கடலில் ஜலத்தில் குளிக்கிற தண்ணியில் ஓடுற ஆற்றுல நம்ம பாவத்தை எந்த அளவுக்கு கரைக்கிறோம், அது மாதிரி நம்மளுடைய ஆசைகளை எண்ணங்களை நம்மளே ஒரு சாட்டிஸ்ஃபைட் பண்ணிட்டு வாழ்கிற அம்சம். நமக்கு இவ்வளவுதான் அப்படின்னு தெரிஞ்சு மெச்சூரிட்டி தெரிஞ்சு வாழ்கிற ஒரு அம்சம் இது. வந்து அந்த மனசு, அந்த தாய்மை, உறவுகள், பூர்வ புண்ணியம், பாக்கியம், பாக்கியஸ்தானத்திலேயே போய் மீனத்துக்கெல்லாம் சந்திரன் நீசமாகறார் இல்லையா? அப்போது கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி லக்கணத்தில் நீசமாகிறார் இல்லைங்களா? அப்போது இது வந்து இந்த 3 பேர்த்தையும் ஒரு விதத்தில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கான பேரும் புகழும் அது 1, 5, 9 கண்ட்ரோல் பண்ணுது. என்னென்னா அந்த மனசு. அப்போ இந்த வாழ்க்கை நம்மளுடைய ஓட்டங்கள் என்ன ஓட்டங்கள் என்பது நம்மளுடைய பிறவி கர்மாவை கரைக்கிற மாதிரி நம்ம ஒரு சொந்த பந்தம் பூர்வீகம் நம்மளுடைய உறவுகள்னு அடிக்ட் ஆகாமல் நம்ம வந்து நம்ம என்ன ஓட்டங்களை 1, 5, 9ன்னு சொல்லக்கூடிய தர்மமாக செயல்படுது. வெளியில் இருக்கிறவங்களுடைய மனசு, வெளியில் இருக்கிறவங்களுடைய எண்ணங்களை உணர்ந்து வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மோட்ச ராசிக்காரவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா கடகம் செமையாக சந்திரன் ஒர்க் அவுட் ஆவாருங்கிறது காலபுருஷ தத்துவம் விதிச்சிருக்கிற விதிப்பா. அதாவது இங்கே மோட்ச திரிகோணத்தில் சந்திரன் இருந்தால் அதை குரு வார்த்தால் அப்படின்றத எடுக்கிறதுங்கிறத விட இயல்பாகவே அதுக்குள்ளே இவ்வளோ தத்துவார்த்தத்தை வச்சுருக்காங்கங்கிறது தான் என்னுடைய கணக்கு. இப்படி ஒரு எண்ண ஓட்டத்தை காலையில் ஓட விட்டதுக்கு நன்றிங்கப்பா, வாழ்த்துக்கள். இன்றைக்கி தான்ப்பா ஃப்ரீயாக இருக்கேன். நன்றிங்கப்பா.